வணக்கம். திருச்சி பக்கத்தில் இருக்க திருவானைக்காவல் கோவிலின் ஸ்தல வரலாறை தான் நாம் இந்த யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். இந்த திருவானைக்காவல் கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்த்தலமாக விளங்குது. இந்த கோவிலில் இறைவனின் நாமம் ஜம்புகேஸ்வரர், இறைவியின் நாமம் அகிலாண்டேஸ்வரி. சைவ சமய கோவிலில் மிகவும் முக்கியமான கோவிலாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு எப்பொழுதுமே பக்தர்கள் வருகை அதிகமாக தான் இருக்கும். கூட்டம் இல்லாத நாளே இருக்காது. இப்போது இந்த கோவிலுடைய சிறப்பை பற்றி இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். கைலாயத்தில் சிவனுக்கு சேவை செய்த சிவகணங்கள் ரெண்டு பேர், புட்பதந்தன் ஒருத்தன், மாலியவான்னு ஒருத்தங்க. இந்த ரெண்டு சிவகணங்களும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, யார் சுவாமிக்கு அதிகமாக சேவை செய்யறதுன்னு. கைலாயத்தில் ரெண்டு சிவகணங்கள் சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா போன பதிவில். சிவன் மேலே நான் தான் அதிகமாக பக்தி வச்சுருக்கேன், இல்லை நான் தான் அதிகமாக பக்தி வச்சுருக்கேன், நான் தான் சிவனுக்கு அதிகமாக சேவை பண்ணுறேன், இல்லை நான் தான் அதிகமாக சேவை செய்கிறேன்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டு அந்த சண்டையின் விளைவாக ரெண்டு பேரும் சாபம் பெற்று ஒருத்தர் சிலந்தியாகவும் இன்னொருத்தர் யானையாகவும் பூலோகத்தில் பிறக்கிறாங்க. பிறந்தவங்க பூலோகத்தில் இருக்க ஒரு வெண் நாவல் மரங்கள் நிறைந்த காட்டில் லிங்கத்துக்கு பூஜை பண்ண வராங்க. இங்கேயாவது அமைதியாக பண்ணாங்களா? இல்லை, திருப்பி ரெண்டு பேருக்குமே சண்டை வருது. என்ன சண்டை? சிலந்தியா பிறந்த ஒரு சிவகணம் என்ன பண்ணுறதுன்னா, சிவலிங்கம் தினமும் வெயில் மழை பனிலெல்லாம் நனையிறதே, அதனால சுவாமி நனையாமல் இருக்க நாம வலை பின்னுவோம்னு சொல்லி சிலந்தி வலை பின்னுது. யானை என்ன பண்ணுது, தினமும் காலையில் வந்து அந்த வலையை ச்சே சுவாமி மேலே என்ன இது ஒட்டடையும் தூசியும் துப்புமா இந்த மாதிரி எச்செல்லாம் இருக்கேன்னு சொல்லி தட்டி விட்டுட்டு துதிக்கியால் எடுத்துன்னு வந்து யானை தன்னுடைய சிலந்தி வலையெல்லாம் சுவாமி மேலேருந்து கலைச்சிடுதே, நம்ம சுவாமி மேலே இலை தழை எதுவும் காற்று மழை வெயில்லாம் படக்கூடாதுன்னு பண்ணால் இந்த யானை எப்போ பார்த்தாலும் இதையே தினமும் ஒரு வாடிக்கையாக அந்த வேலையை செய்யுதுன்னு கோபம் வந்து சிலந்தி யானையோட துதிக்கை உள்ள நுழைஞ்சி யானைக்கு இம்சை கொடுக்க ஆரம்பிச்சிடுது. யானைக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. தன் துதிக்கையால் சிலந்தியை டப்பு டப்புன்னு அடிக்குது. ரெண்டு பேருக்குமே சண்டை வந்து கடைசியில் ரெண்டு பேருமே மடிஞ்சு போயிடுறாங்க. சிவபக்திக்கு மெச்சி சிவபெருமான் ரெண்டு பேரில் ஒருத்தரை மன்னனாகவும் இன்னொருத்தரை சிவகணங்களுக்கு தலைவனாகவும் ஆக்கிடுறாரு. சிலந்தியா பிறந்தவர் தான் கோச்செங்கட் சோழன் அப்படின்ற மறுபிறவி எடுக்கிறார். அந்த கோச்செங்கட் சோழன் என்ன பண்றாருன்னா, அரசனா பிறந்து பூர்வ ஜென்ம வாசனையால தான் கட்டுற கோவில் எல்லாத்துலேயும் யானையே ஏற முடியாதபடி குறுகலான படி கொண்ட கோவிலா கட்டுறாரு. அதை மாதிரி எத்தனை கோவில் நம்ம தமிழ்நாட்டில் ஸ்தாபிக்கிறார்னா 70 கோவில். கோச்செங்கட் சோழன் 70 மாட கோவில் கட்டினார்னு சொன்னோம்ல.
அதில் அவர் கட்டின முதல் கோவில் இந்த திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் கட்டுமான பணி நிகழும்போது 4வது மதில் சுவர் கட்டிட்டு வராங்களாம் பணியாளர். அப்போது சிவபெருமான் வந்து சித்தர் மாதிரி மாறு வேஷம் போட்டுட்டு போறார். போய் அந்த பணியாளர் கையில எல்லாம் விபூதி கொடுக்குறார். அந்த பணியாளர்கள் வந்து திறந்து பார்த்தா அவங்க அவங்க உழைப்புக்கேற்ற அளவுக்கு பொற்காசுகளாக மாறி இருந்துதான் அப்படின்னும் ஸ்தல புராணம் சொல்றது. அதனால தான் இந்த மதிலை வந்து திருநீற்றான் மதில் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஸ்தலம் நீர் ஸ்தலம். அதனால காவிரியோட நீர் மட்டத்துல இந்த லிங்கம் கர்ப்பகிரகத்துல இருக்கான். காவிரியே வறண்டு இருக்கிற நேரத்துல கூட இந்த சுவாமி இருக்க கர்ப்பகிரகம் மட்டும் நீர் கசிவு வற்றுறதே கிடையாதான், எப்பொழுதுமே தண்ணி இருந்துட்டே இருக்குமா. அதனால அவசியம் எல்லாரும் திருவானைக்காவல் போய் இதை நீங்க தரிசனம் பண்ணுங்க. சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குவது திருவானைக்காவல் கோவில். ஸோ இப்போ நம்ம யாருடைய மகிமையை பார்க்க போகிறோம்? அன்டவுட்டட்லி அன்னை அகிலாண்டேஸ்வரியின் மகிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுவாமியை பற்றி இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ அம்பாளுடைய பெருமையை தெரிஞ்சுக்கிறது இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்தில் அம்பாள் வந்து பூமிக்கு வந்தாங்களாம். வந்துட்டு சிவனை வழிபடணும் அப்படின்னு நினச்சாங்களாம். அப்போ என்ன பண்ணுறது சிவலிங்கம் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு டக்குன்னு பார்த்தாங்களாம். காவேரி ஆறு இருந்துதான். உடனே போய் காவேரி ஆற்றுலேருந்து தன் கைகளால் நீர் எடுத்து அந்த நீர்லேயே சிவலிங்கம் செஞ்சு பூஜை பண்ணாங்களாம். அதனால தான் சுவாமிக்கு ஜம்புகேஸ்வரர்னு பேர் வழங்கப்படுதுன்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் அம்பாள் வந்து ரொம்ப உக்ரமாக கோபமாக இருந்தாங்களாம். பக்தர்கள்லாம் கிட்ட வந்து சுவாமி கிட்ட வணங்கவே பயந்தாங்களாம். அப்போது இந்த விஷயம் ஆதிசங்கரருக்கு தெரிய வர ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீ சக்கரத்தில் 2 காதணிகள் செஞ்சு அம்பாளுக்கு போட்டு விட்டாராம். அப்புறமா அம்பாளுடைய உக்ரம் தணிந்ததாக சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு மேலும் உக்ரம் இன்னும் கொஞ்சம் தணியட்டும் அப்படின்றதுக்காக அம்பாளுக்கு முன்னாடி விநாயக பெருமானையும் பின்புறம் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த கோவிலும் நடைபெறாத விஷயம் இது, இதை கவனமாக கொஞ்சம் கேளுங்க. உச்சிகால பூஜையின் போது குருக்களே, அதாவது அர்ச்சகரே வந்து அம்பாள் மாதிரி வேடம் பூண்டுப்பாங்க. புடவை கட்டிண்டு, நெத்தியில வந்து குங்குமம்லாம் இட்டுண்டு, பூ தலையில வச்சுண்டு, கிரீடம் போட்டுண்டு, இந்த மாதிரி தன்னை அலங்காரம் செய்து கொண்டு சுவாமிக்கு போய் அபிஷேகம் பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு வருவாங்க. இந்த ஐதீகம் வந்து அம்பாளே வந்து சுவாமியை பூஜை பண்ணுறதா சொல்கிறாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக திருவானைக்காவல் கோயிலுக்கு போனீங்கன்னா உச்சிகாலம் பூஜையை கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்து இந்த சிறப்பான வழிபாட்டு முறையை பார்த்துட்டு அம்பாளுடைய சுவாமியுடைய அனுகிரகத்தை பெறுங்கள். இதுதான் திருவானைக்காவல் கோவில் வரலாறு. நன்றி.